Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூன்று நாளாக இரவு மழை அடிச்சு ஊற்றுது நண்பர்களே. அதால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்ச நாளாக ரொட்டிக்கு தாவி இருக்கிறேன், சரியா? அதால தான் நான் இன்றைக்கி ரொட்டி தான் செய்ய போகிறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான மரக்கறி ரொட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே, சரியா? கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. இந்த மழை நேரத்தில் ரொட்டியை விதம் விதமாக சுட்டு அதோட சுட சுட ஒரு பிளேண்டியோ டீயோ குடிச்சு குடிச்சு சாப்பிட சும்மா அடித்தோள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான மரக்கறி ரொட்டி செய்ய போகிறேன், சரியா? அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், காரித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? நிறைய பேர் முட்டமா கறித்தூள் எல்லாம் விரும்பி விரும்பி எடுக்கிறீங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல் நிறைய பேர் எடுக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே நேரம் என் வீடு தேடி வந்து எடுக்கிறவங்களுக்கு கூட என் மனமார்ந்த நன்றிகள். இதே போல் நீங்களும் தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. இப்போ வாங்க, சூப்பராக நாங்கள் அந்த மரக்கறி ரொட்டி சுடலாமா? வாங்க வாங்க. இந்த மரக்கறி ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா கேரட், லீட்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வெட்டி வச்சுட்டேன். ஆனால் உருளைக்கிழங்கு அவிய வைக்க மறந்துட்டேன். ஏன்னு சொல்லுங்க, ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்காவது அவிச்சு அதோட பிரட்டினா தான் நல்லா இருக்கும். அதால் இப்போ உருளைக்கிழங்கு எங்கால அவிய போட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் மாவை குழைப்போம். ம் இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் உருளைக்கிழங்கு அது பாட்டுக்கு அவியும். அதுக்குள்ளே நாங்கள் மாவை குழைப்போம், கொஞ்சமாக உப்பும் சேர்த்து விடுவோம். ஓகே, நல்ல காற்று நண்பர்களே. அடுப்பு பாருங்க எப்படி அலங்கம் அலங்கப்படுதுன்னுங்க. நல்ல சில்லண்ட காற்று வருது. மழையா மழை, முந்தினாத்து என்ன மழை, பே மழை நண்பர்களே, பே மழை. ம் இப்போ அடுப்பை மூட்டியாச்சு. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு அவிய வைப்போம். பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெட்டி எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்.
உப்பும் சேர்த்தாச்சு. அது பாட்டுக்கு இருந்து அவியும். பாருங்க எப்படி அடுப்பு நெருப்பு எரியுதுன்னு, அந்த காற்றுக்கு அப்படியே பறக்குது நண்பர்களே. அல்லங்க மல்லங்க இப்போ வடிவாரியுது.
இப்போ வடிவாரியுது.
இந்த ஏன்னு சொல்லுங்க, சரியான மழை. இந்த இந்த அங்கே பாருங்க, அப்படி மழை. முந்தினாத்து பார்த்தீங்கன்னா சரியான மழை. நேற்றும் ஒரு அதை விட ஒரு கொஞ்சம் குறைவு. இன்றைக்கு என்ன மாதிரியோ தெரியல. இரவண்டோன் ஆ இரவண்டத்தான் மழை வருது.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருந்தது.
இப்போ நாங்கள் மாவை அரிச்சு எடுப்போம். இப்போ மாவை அரிச்சு எடுப்போம். இது பாருங்க, நான் மிச்ச மாக்களை இப்படி வச்சிருக்கிறேன். அதில் எல்லாத்தையும் முதல்ல அரிச்சு எடுத்துட்டு பிறகு காணாட்டிக்கு எடுக்கலாம். அரிச்சு எடுப்போம். எந்த மாவாக இருந்தாலும் அரிச்சு தான் பாவிக்கணும் நண்பர்களே. ஆனால் இந்த கீழ்ஸில் வாங்குற மா நல்ல மா, ஆனாலும் நான் அரிச்சு தான் பாவிப்பேன். எங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவை அரிச்சு எடுப்போம். Hi you, how are you? என்ன நேரத்தோட வந்துட்டீங்க இன்றைக்கு? கேஸ் முடிகிற மாதிரி இருக்கு நண்பர்களே, அதான் கூப்பிடுறேன் எடுக்கிறதுக்கு. சரியா? இப்போ மாவை அரிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சேர்ப்போம். மாவை அரிச்சு எடுத்துட்டேன். ஈஸ்ட் சேர்க்க பார்த்தீங்கன்னா ரொட்டி நல்லா சாஃப்டாக வரும். ஏற்கனவே நான் சீனி சம்பல் ரொட்டி போட்டிருக்கேன் தானே, அதுக்கு ஈஸ்ட் போட்டு குழச்சி அதில் பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குமெண்டு நீங்களும் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இப்போ அதே மாதிரி செய்வோமா? நிறைய பேர் கொமெண்ட் போட்டிருப்பீங்க, அக்கா நாங்கள் செய்து பார்த்தோம் நல்லா வந்துச்சுண்டு. அதே மாதிரி தான் இந்த ரொட்டிக்கு மாவு குழைக்க கொஞ்சமாக ஈஸ்ட்டை போட்டு குழைச்ச மாட்டா ஒரு சாஃப்ட் தன்மை ஒன்று கொடுக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த ஈஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணலாம். இவ்வளோ காணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்க்குறேன்னா சேர்த்துட்டு இதோட உப்பு கொஞ்சமாக சேர்ப்போம். தேவையான அளவுக்கு நாங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுங்க. சேர்த்துட்டு கலந்து விடணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மாவு குழைப்போமோ அதே மாதிரி குழைச்செடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி உடனே ஒரேடியாக கவிட்டு ஊற்றக்கூடாது. அதுக்கு பிறகு சங்கம் பொறுப்பேற்காது. அதால் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சிடுங்க. சரியா? நாங்கள் ரொட்டிக்கு எப்படி குழைப்போமோ அதே மாதிரி குழைச்சிடுங்க. இப்போ பாருங்க, தண்ணி காணாது. இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டுட்டு குழைப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழைச்சிட்டேன் நண்பர்களே, பார்த்தீங்களா? இனி வந்து இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா பிரட்டி குழைச்சோம்னா இந்த கையில் ஒட்டுப்பட்டிருக்கிறோமா, கிண்ணங்களில் ஒட்டுப்பட்டிருக்கிறோமா எல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும். இந்த மாதிரி பார்த்தீங்களா? இன்றைக்கு மழை வருமென்று நான் ரொட்டி சுடுறேன். மழை வருமா? வரணும், நல்லா இருக்கு. மிரவு மழை வந்தால குளிர்மையா பொக்கேக்கேன ரொட்டியெல்லாம் சாப்பிட்டா பிறகுதான் மழை வரணும்.
மழை எல்லாம் ரொட்டியெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் தான்.
இல்லாட்டிக்கு ரொட்டி சுட்டு முடிஞ்சோன்னு வரணும் என்ன. அப்போ அந்த மழைக்கு சாப்பிட நல்லா இருக்குன்னு சுட வச்சுட. இப்படி இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழைச்சாச்சு. இப்படி அடிச்சு குழைச்சோம்னா நல்லா மா சாஃப்டாக வரும்.
பார்த்தீங்களா? ம் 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 குழைச்சாச்சு. இனி இதை வந்து நாங்கள் மூடி வைப்போம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மா நல்லா பொங்கி வந்துடும். ஒரு அரை மணித்தியாலம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், முக்கால் மணித்தியாலம் அப்படி. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு அவிஞ்சோடனே நாங்கள் கறியை ரெடி பண்ணுறதுக்குள்ளே டைம் சரியாயிரும். அதுக்கப்புறம் ரொட்டி வச்சுருவோமா. இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த கவுனுக்கு பொக்கெட் இருக்குது. இங்கே இப்படி ஃபோனை வெத்தலை பொட்டியை வைக்கலாம். ஹாய் how are you அப்படி. நான் பொக்கெட் வச்சு சட்டை போடுறதில்ல, நான் நினச்சேன் இது பட்டின், ஆனால் பார்த்தா ரெண்டு பக்கமும் பொக்கெட் நண்பர்களே. இங்கே ஓகே, இப்படி பொக்கெட்டுக்குள்ளே நாங்கள் ஃபோனை வச்சு கொண்டு போகலாம். என்ன யூட்டு சொல்கிறேன், அங்கே பாருங்க யூட்டு. ஹாய், அங்கே பாருங்க வந்திருந்து என்ன ரொட்டி சுட்டு தாரீங்களா?
களைச்சி போய் தேத்தனியை போட்டாங்க.
தேத்தண்ணிக்கு தண்ணி ஹீட்டரில் கொதிக்குது நண்பர்களே. கொதிச்சோன்னா தேத்தண்ணி போட்டு குடிக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது களைச்சி விழுந்து போயிட்டார். ஏன்னாடா அன்றைக்கி தூளெல்லாம் திரிக்க கொண்டு கொடுத்ததா என்ன டயர்டோ டயர்ட். ஓகே, இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு பாப்பம். எஸ், அவிஞ்சிட்டு நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு தோலை உரித்து மசிச்சு எடுப்போமா. இப்போ கறியை ரெடி பண்ணுவோம். சட்டியை வச்சுட்டேன். சட்டி வந்து சூடாட்டு. இப்போ சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம். இப்போ எண்ணெய் சூடாட்டுக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு உள்ளியையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய், உள்ளி, இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம், அதையும் இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் போட்டும் செய்யலாம் நண்பர்களே, ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு செய்யக்க இன்னும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டுக்கும். இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக வெட்டணும் இந்த உள்ளுக்கு வச்சு நாங்கள் சுடுற ரொட்டிகளுக்கு. அப்போ தான் அந்த குத்தி கொண்டு வெளியில் வராது, அந்த மாதிரி இருக்கும். அதுகளுக்காக தான் இப்போ வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இனி பார்த்தீங்கன்னா கரட்டையும் லீட்ஸையும் இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வெட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதை சேர்ப்போம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். அப்படியே வதங்கி வரட்டுக்கு. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த மரக்கறியில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே வதங்கி வரும். இப்போ பாருங்க மரக்கறியெல்லாம் நல்லா வதங்கி வருது. இனி வந்து இதில் கட்டத்தூள் கொஞ்சமாக சேர்ப்போம்.
கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் நான். மிளகாத்தூளும் சேர்ப்பேன், ஆனால் கட்டத்தூள் சேர்க்க நல்லா இருக்கும் அந்த கடிபடைக்க. அதால தான் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இது எங்கட உரைப்புக்கு தேவையான அளவு தான். எனக்கு இவ்வளோ போதும். ஏன்னா ஆக உரைக்கக்கூடாது, கணக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள் மெதுவாக போடணும். ஏன்னு சொல்லுங்க, சரியான காற்றடிக்குது. மிளகாத்தூளை டப்பு டப்புன்னு ஆண்டு கொட்டினோம்னா அந்த காற்றுக்கு மூஞ்சியில் வந்து அடிச்சிரும் எல்லாம் கண்ணுக்கு போச்சு, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விடணும் நல்லா. பார்த்தீங்களா, இப்படி கலந்து விட்டு போட்டு இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு அவிச்சு தோலை உரித்து மசிச்சு வச்சிருக்கிறேன். அதை சேர்ப்போம். சேர்த்து போட்டு நல்லா கலந்து விடுவோம். காற்றை பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விடுவோம். இப்படி உருளைக்கிழங்கு இப்படி மசிச்சு மசிச்சு விட்டு, ஏன்னா அந்த தோல் உரிச்சிட்டு எல்லாம் மசிச்சு தான் எடுத்தேன்னா இருந்தாலும் இப்படி க அகப்பையால் அமர்த்தி அமர்த்தி கலந்து விடுவோம். உப்பு கொஞ்சமாக சேர்ப்போம். ஏற்கனவே சேர்த்த நான் கொஞ்சமாக உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கேன் தானே, அதனால ஒரு கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு இந்த மாதிரி. இப்போ டேஸ்ட்டை பார்ப்போம், உப்பு எப்படி இல்லை காணுமாண்டு. ம் சூப்பராக இருக்குது. அடுப்பை நிப்பாட்டிட்டு இனி ரொட்டியை சுட வேண்டியதான். மழை வந்துட்டு உள்ளுக்கு ஓடுவோம் வாங்கோ. பாருங்க நண்பர்களே, மழைய. அங்கே அப்பா அப்பா வந்துட்டு இருந்தா தெரியுதா? அவர் தூள் திரிச்சு எடுத்துக்கொண்டு வாரார். நல்ல வேலை ஓடி வந்துட்டாரு. என்ன நல்ல மழை நண்பர்களே. வெளியில இருந்து ரொட்டியா சுட போற, ஓடி போய் மழைக்கு உள்ளுக்கு இருந்து சுட்டு சாப்பிடுன்னு மழை கலைச்சி விட்டுட்டு இருந்தேன். வாங்க நாங்கள் உள்ளுக்கு இருந்து ரொட்டியா சுடுவோம். இப்போ நாங்கள் ரொட்டியெல்லாம் ரெடி பண்ணி எடுப்போம். இங்கெல்லாம் இந்த ரேயில தான் நான் ரெடி பண்ணி வைக்க போறேன். ரேக்கு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கும் போது ஒட்டாது. நல்ல மழை நண்பர்களே. சத்தம் கேட்குதா உங்களுக்கு? செம்ம மழை. இங்கெல்லாம் சப்பாத்தி கட்டைக்கு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இங்கே பாருங்க, மா நல்லா பொங்கி வருது. இதில் கொஞ்சமாக கணக்காக எங்களுக்கு எடுத்து இந்த அளவுக்கா லைட்டாக அப்படி தேய்ச்சி எடுப்பேன். நின்றே செய்ய போகிறேன். அப்போ இருந்து ரொட்டியை சுடலாம். ஒரே சக்கப்பணியை இருந்தா நண்பர்களே ஆகலும் அந்த கால்களுக்கு நோகும். அதால் நின்றெல்லாம் செய்துட்டு இருந்து சுட வேண்டியதுதான். அதுக்கு பிறகு இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்க கறியை பாருங்க, அதை எடுத்து இதில் வைக்கும். இப்படி கணக்காக வச்சிட்டு இதை எடுத்து இப்படி இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி அப்படி இந்த மாதிரி எடுப்போம் எல்லாத்தையும். இப்படி எடுத்துட்டு
சம்பளம் செய்யறடா இது.
இப்படியே இதுக்கு சம்பல் தேவையில்லை, இப்படியே சாப்பிடலாம். வேணுமா சம்பல்?
இடிச்ச சம்பளம் உண்டு.
இதுக்கு தேவையில்லைடா. அது இடிச்ச சம்பல் தேங்காய் புரட்டிக்கு தான் இடிச்ச சம்பல். அது நாளைக்கு செய்தாருன்னா காலம்பு சாப்பாட்டுக்கு இப்படி தேய்ச்சி விட வேண்டிய பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். எப்படி இப்படி வடிவாக இந்த மாதிரி கையால் அமர்த்தி போட்டு எடுத்து இதில் வைக்க வேண்டியது. இதே மாதிரி மற்றதையும் செய்தெடுக்க வேண்டிய பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து போட்டு கொஞ்சமாக தேய்ச்சி போட்டு அதுக்கப்புறம் கறியை வச்சுட்டு நாங்கள் கிழங்கு ரொட்டி சுடுவோம். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். முக்கோணமாக மடித்து அப்படி கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இது நான் ஈஸ்ட் போட்டிருக்கபடியாக நான் அப்படி செய்யலை, இப்படித்தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கடை கடான்னு செஞ்சு எடுப்போம். இப்படி பார்த்தீங்கன்னா கூட வேறு இருந்தால் அதை எடுக்கலாம். இப்படி அமர்த்திட வேண்டியது. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுப்போமா. ம் இப்போ தோசைக்கல்லை வைப்போம் ரொட்டியை சுடுறதுக்கு. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்ப்போம்.
சத்தியா நீங்க வீடியோ எடுக்கிற அந்த நேரம் தொடங்க மழை வரும்.
ஓ நண்பர்களே, இங்கே அடுத்த மழை. இப்போ பாருங்க, இந்த இந்த தோசையால் என்ன சாரி ரொட்டியாலேயே இப்படி தேய்ச்சி விடுவோம். இப்போ அவியட்டுக்கு ஒரு பக்கம். இப்போ திருப்பி போடுவோம். ஏண்டா தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கு. பட்டுட்டா இப்போ மற்ற பக்கம் அவியட்டும். நல்ல மழை நண்பர்களே. ஆம்புலன்ஸ் போகுதா இல்லாட்டிக்கு அந்த தீயணைப்பு பணம் இது போகுதான்னு தெரியல, எதுன்னு தெரியல. ரெண்டு மூணு தடவை இந்த வாகன சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கேன். மழை சரியான மழை. இப்போ மற்ற பக்கம் அவியட்டும்.
அந்திய மனுஷன் மாதிரி தான் இருக்கு.
ஆ வேணா இந்த நடுப்பக்கத்துலேயும் இப்படி வேணுமெண்டா வைக்கலாம். ஆனால் தேவையில்லை, அவிஞ்சிடும். உங்களுக்கு அவியாத மாதிரி இருந்தா பார்த்தீங்களா எப்படி சூப்பராக வந்திருக்கு எங்களோட ரொட்டி அந்த மாதிரி இருக்கும். மழை சத்தம் கேட்குதா நண்பர்களே? அடிச்சு ஜெக ஜோதியா ஊத்தி கொண்டிருக்குங்க. இன்னும் மழை என்ன சும்மா மழை நண்பர்களே. மழையோ மழை, மழையே மழையே மெத்த பெய், மண்ணில் வெள்ளம் நிக்க பெய், அந்த மாதிரி பெஞ்சு கொண்டிருக்கு மழை. இப்ப பாருங்க சூப்பரா எங்களோட ரொட்டி ரெடி. ஓ சரிங்களா? இதே மாதிரி இனி அடுத்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னா நண்பர்களே ரெண்டு போட போறோம். ஒன்று போட்டலாம் மினக்கடையில ரெண்டு போடலாம் இதில். ஓ ஒன்று, அதுக்கு பிறகு இந்த பக்கம் உண்டு, இந்த பக்கம் உண்டு. சோ என்ன மழை, மழையை பார்த்தீங்களா? மழையை இப்ப அவியட்டும். பாருங்க நண்பர்களே மழைய. என்ன மழைன்னு சொல்றீங்க? உங்க வீட்டு மழையா எங்க வீட்டு மழையா? செம்ம மழை. திருப்பி போடுவோம். இந்த மாதிரி போட்டுட்டு சுத்த வர எண்ணெய் அவியட்டும். இப்ப எடுப்போம் சுடுபட்ட ரொட்டியை எடுப்போம். இங்க பார்த்தீங்களா, இது சுடுபட்டுட்டு எல்லாமே சுடுபட்டுட்டு இதை மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு எடுப்போம். இதை இதை இது சுடுபட்டுட்டு பாத்தீங்களா, பன் மாதிரி இருக்கு நண்பர்களே. அப்படியே பன்னிஸ் மாதிரி இருக்கும், ஆனா செம்ம டேஸ்டா இருக்கும். பாத்தீங்களா, சூப்பரா சுடுபட்டு. இதே மாதிரி மிச்சம் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு வாரேன். இப்ப பாருங்க எல்லா ரொட்டியும் சுட்டு முடிச்சாச்சு. இப்ப பாருங்க ரொட்டி ரெடி. மழையும் வந்துட்டு, ஏன்னா மழைக்கிதமான ரொட்டி தானே, அதால மழை வந்துட்டு. கடும் மழை கடும் மழை. குட்டி ரொட்டி எடுப்போம்.
ரொட்டி செஞ்சு முடிய மழையும் பெய்யுது.
ஆ அதுக்கு பாருங்க என்ன கொண்டு வந்திருக்கேன்ட்டு, டீ சுடு தண்ணி.
டீ கொண்டு ஆளப்ப
அப்பதான் டீ குடிச்சீங்க. நெடுக டீ குடிக்க கூடாது என்ன நண்பர்களே, நெடுக டீ குடிச்சா சுகர் வந்துடும். அதனால குடிக்க கூடாது. கணக்கா தான் எல்லா எல்லா அள என்ன என்ன சொல்லுவீனா, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அதனால கணக்கா தான் சாப்பிடுவோம். நாங்கள் சுடு தண்ணி குடிச்சு குடிச்சு ரொட்டி
சுடுதண்ணிக்கா இந்த கதை.
இங்க பாருங்க ரொட்டிய பாருங்க, பஞ்சு போல நண்பர்களேங்க எப்படி இருக்கு. ம் எப்படி இருக்கு?
பஞ்சு போல இருக்கும்.
அப்படி இருக்கு. அப்படி சாப்பிடுவாங்க. இது வந்து பன் ரொட்டின்னு சொல்லலாம்.
ஆ சூப்பராக இருக்கு. பஞ்சு மாதிரி
ம் மழை காலங்களில் இப்படி சுட சுட ரொட்டி சாப்பிடவே ம் பயணங்கள் போய் இப்படி செஞ்சு கொண்டு போனால் எதுவுமே தேவையில்லை என்ன.
வெளியில போய் கொண்டு போனா சரி. கறியும் தேர் ஒன்று தேர் அப்படியே ஒரு டக்கு டக்குன்னு தெரியும்.
ம் ம் ஆமாம்.
சூப்பராக காரசாரமாக இருக்கு.
அதில் கார சாரமாக நச்சுன்னு இருக்கு நண்பர்களே. இது நீங்கள் தூர பயணங்கள் போய்க்கிங்க பாருங்க, இங்கே செம்மையாக இருக்கு
சூப்பர்.
பாருங்க. கதைச்சு காய்ச்சி வந்து ரொட்டி சாப்பிட்டு முடியுது. அந்த நோமலா சொல்கிற ரொட்டியெல்லாம் நாங்கள் சப்பி சப்பி கண்ணு நிறைஞ்சு சொல்லுமே என்ன.
பிச்சு கையில் தொட்டு சாப்பிடலாம்.
ம்
இது எப்படி ஆக்கி சாப்பிடலாம்?
மொத்தம் பஞ்சு மாதிரியும் இருக்குல்ல. ம் சும்மா நண்பர்களே.
அந்த மாதிரி தான் நம்ம வேற லெவல்.
ம் என்னடா கதைக்கிறாள் இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? நானே மெய் மறந்து போயிருக்கிறேன். நீங்களும் கதைங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
சாப்பிடவே கதையக்கூடாது.
ஸ்கூலுக்கு ஸ்கூலுகளுக்கு போகிற பிள்ளைகளுக்கு லஞ்சு சாரி சாப்பாட்டு பாக்ஸுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம் நண்பர்களே. விரும்பி சாப்பிடுவீங்க. ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே அது பயணங்கள் போயிருக்கிறதை நீங்கள் செஞ்சு கொண்டு போகலாம். டக்குன்னு சுடுதண்ணி போத்தில் தேத்தண்ணியை ஊற்றி கொண்டு இதை சுட்டு கொண்டு போனீங்கன்னா சாப்பிட்டுட்டு பிளேண்டியும் குடிக்க நல்லா இருக்கும். அப்படி சூப்பராக இருக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
நல்ல டேஸ்டாக இருக்கு.
ம் ஆ தேங்காய் பூல் எதுவுமே போடலை நான், முழுக்க மிளகிறது ஆடி தூள்.
ரொட்டி சீசன்.
ஆமாம், SOBAS HOUSE ரொட்டி சீசன். விதம் விதமாய் ரொட்டி கொண்டு வருவேன் பாருங்க. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ரொட்டியல் விதம் விதமாக அடுக்கடுக்காக கொண்டு வருவேன் பாருங்க. சரியா? பார்த்து நீங்களும் செய்யுங்க. வேறு லெவல் நண்பர்களே, வேறு லெவல். அடுத்து என்ன ரொட்டி செய்யலாம்?
வேணாம், இப்போ சொல்லக்கூடாது. பேச
தேங்காய் ரொட்டி சொல்லுவோம். வேணாமா?
வேணாம் வேணாம், வீடியோல சொல்ல
சொல்லாம செய்யும், சொல்லாம செய்யும்.
ம் அப்படியா? ஆ ஆ அது சொல்லாமல் செய்யற, நீங்களும் பார்த்து செய்யுங்க நண்பர்களே.
சேர்ந்து அவ்வளோதான்.
ரொட்டி சீசன், மழை காலம் வந்தாலே SOBAS HOUSE ரொட்டி சீசன் ஆரம்பமாயிடும். சரியா? ரொட்டி ஒன், ரொட்டி டூ, ரொட்டி த்ரீ அப்படி விதம் விதமாக போடுவேன். நீங்களும் செஞ்சு பார்க்கணுமா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். பரவாயில்ல, நல்லா இருக்கா?
சூப்பராக
உண்மையாக வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே. விளையாட்டுக்கு மற்ற ரொட்டினா சப்பி சப்பி சாப்பிடுவேன்னா ம் நல்லா கார சாரமாக மரக்கறிகள் எல்லாம் சேர்ந்து கழிவுல இதமா சுடுதண்ணியம் குடிக்க ஆஹா நல்லா இருக்கு.
உள்ளுக்கு கொஞ்சம் கறியெல்லாம் நல்ல டேஸ்டாக இருக்கு.
என்னதான் டீ பிளேண்டியல் குடிச்சாலும் நண்பர்களே, சுடுதண்ணிக்கண்டு ஒரு தனி இது இருக்கு. என்ன சுடுதண்ணியல் குடிக்கணும். அதெல்லாம் நீங்களும் கண்டிப்பாக குடிங்க, கிடையாது கிடைக்கிறது. சரியா? செம்மையா இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போறோம்.
இப்படி வீசி போட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ச- தண்ணி ஏதாவது குடிக்கிறது சூப்பரா இருக்கும்.
ம் சுடுதண்ணியல் குடிக்க நல்லா இருக்குமே என்ன?
இந்த மா சாப்பாடு அப்படி ஏதாவது சாப்பாடு.
ம் வேற லெவலாக இருக்கு நண்பர்களே. சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.
பாய் பாய் பாய்.
இங்கே பார்த்தீங்களா? பாய். பார்த்தீங்களா நண்பர்களே? பாருங்க நண்பர்களே, எப்படியே இருக்கு இங்கே.
அப்படி இருக்கு. இப்படியே சாப்பிட வேண்டியா. ம் உண்டு.